அக்டோபர் மாதம் 5ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 9:11. தாயின் கருவிலே எங்களை சுமந்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களை தேர்ந்தெடுத்ததற்காக நன்றி அப்பா. உம்முடைய வல்ல செயல்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய அன்பும் அரவணைப்பும் எங்களை ஆண்டவரை புடை சூழ்ந்து எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, எத்தனையோ சூழ்நிலைகளில் இருந்தாலும் தகப்பனே, நீர் எங்களை ஒருபோதும் கைவிடாமல் எங்களை தாங்கி வழி நடத்துகின்றவரே, எமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரை அழைத்ததற்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, எத்தனையோ மக்கள் தகப்பனே ஆண்டவரே இயற்கை சீற்றத்தினாலும் ஆண்டவரே பல விதங்களில் தகப்பனை மடிந்து கிடக்கின்றார்கள். ஆனால் நீர் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி இயேசுவே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய உயிர் மூச்சை நாங்கள் ஆண்டவரே சுவாசிப்பதற்காக நன்றி இயேசப்பா. அப்பா, நாங்கள் உமக்கு உண்மையாகவே நன்றியுள்ள பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக செய்தலும் உம்முடைய பரிசுத்த ரத்தம் ஆண்டவரே எங்களை சுத்திகரிப்பதாக. இந்த உலகத்தில் தகப்பனே நாங்கள் எதையும் எடுத்து செல்ல போவதில்லை தகப்பனே. உம்முடைய அன்பை ஆண்டவரே நாங்கள் நிரந்தரமாக சுவைத்து அதை மற்றவருக்கு ஆண்டவரை பகிர்கின்ற உண்மையான மகனாக மகளாக எங்கள் ஒவ்வொருவரையுமே மாற்றியருளும் தகப்பனே. நீர் எங்களுக்காக சிந்திய ரத்தம் ஆண்டவரே எங்கள் மேல் பட்டு தகப்பனே, நாங்களும் ஆண்டவரே உம்மை போல ஒரு கருவியாக மாறும்படியாக செய்தருளும் அப்பா. நீர் இந்த உலகத்திற்கு வந்ததே ஆண்டவரே, ஆண்டவரே எங்களை மீட்பதற்காக. அந்த மீட்பை ஆண்டவரே உண்மையாக நாங்கள் அறிந்து கொண்டு அதை ஆண்டவரே மற்றவர்களோடு சக மனிதர்களோடும் அன்போடும் அரவணைப்போடும் பண்போடும் ஆண்டவரே ஒருவருக்கொருவர் மதித்து வாழ்கின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. இந்த உலகத்தில் தகப்பனே எதுவுமே பெரியதில்லை தகப்பனே. ஒரு நாள் ஆண்டவரே நாங்கள் உம்மை விட்டு ஆண்டவரே ஆண்டவரே இந்த உலகத்தை விட்டு பிரிய நேரம் வரும் தகப்பனே. அப்படியாக அந்த உலகத்தை ஆண்டவரே ஆண்டவரே மறு வாழ்வை நாங்கள் வாழ்வதற்கு தகுதியுள்ள மகனாக மகளாக ஆண்டவரே எங்கள் மாற்றும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே, இன்றைய நாளில் யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் நீரே ஆசீர்வதித்தருளும். அவர்களுடைய நோய்களை குணப்படுத்தியருளும். ஆண்டவரே, அவர்களுக்கு இருக்கின்ற கடன் தொல்லைகள் மற்றும் பல பிரச்சனைகள் ஆண்டவரை தீர்வு காண முடியாமல் ஒவ்வொரு நாளும் தத்தளித்து கொண்டிருக்கின்ற ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் நீரே நல்ல ஒரு ஆலோசகராக இருந்து ஆண்டவரே தாயாக தந்தையாக ஆண்டவரே நண்பனாக இருந்து அவர்களுக்கு கூடவே இருந்து எல்லா காரியங்களையும் நீரே நடத்தி கொடுத்தருளும் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய சித்தமின்றி நாங்கள் ஆண்டவரே இந்த உலகத்தில் உயிர் வாழ்வதில்லை தகப்பனே. நீர் எங்கள் மீது கொண்டுள்ள அன்பினாலும் அரவணைப்பினாலும் கருணையினாலும் ஆண்டவரே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை பல நேரங்களில் மறந்து தகப்பனே ஆண்டவரே நாங்கள் தான் தோன்றித்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே. அந்த ஆண்டவரே அந்த இதை ஆண்டவரே எல்லாவற்றையும் எடுத்து போட்டு தகப்பனே நாங்கள் ஆண்டவரே உண்மையாக ஆண்டவரே மன்னிப்பு பெற்ற பிள்ளைகளாக வாழும்படியாக செய்தருளும் அப்பா. நிறைய இளம் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு ஆண்டவரே இந்த காலங்களிலே இயேசுவே ஆண்டவரே இந்த உலகம் வெறுமை என்று தெரியாமல் தகப்பனே ஆண்டவரே உலகத்தின் பின்னாலே நடந்து கொண்டிருக்கின்றார்களே, அப்படிப்பட்ட இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதியும் தகப்பனே. உம்முடைய வேதத்தை அவர்களுடைய இதயங்களில் பதித்தருளும் அப்பா. ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை அவர்கள் வாழும்படியாக செய்தருளும் ஆண்டவரே. அப்படியாக அவர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை ஆண்டவரே நீரே ஏற்படுத்தி கொடுத்தருளும். அவர்களுடைய பொருளாதார தேவைகளை சந்தையும் தகப்பனே. ஆண்டவரே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொருவருடையும் ஆண்டவரே மனநிலைகளை நீர் அறிந்திருக்கின்றீர். அப்படிப்பட்ட மகனையும் மகளையும் ஆசீர்வதித்து எல்லோரும் ஆண்டவரே இந்த உலகத்தில் ஆண்டவரே நற்பண்புகளோடு வாழும்படியாக எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே பயன்படுத்தியருளும். உம்முடைய கருவிகளாக எங்களை பயன்படுத்தி உம்முடைய வார்த்தையை நாங்கள் ஒவ்வொருவரும் கடைபிடிக்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும். எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் ஏறெடுத்து வைக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.